ஹலோ மக்களே, இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்கிற உக்கடம் மீன் மார்க்கெட் தாங்க வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா மீனோட ரேட்டெல்லாம் சீப் அண்ட் ரேட்டை விற்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே வீடியோ எடுக்க வந்துட்டேன். அப்புறம் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே லவ் பேர்ட்ஸு, கூண்டு, அப்புறம் புறா, முயல், அப்புறம் எலி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்ட்ஸு அனிமல்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு உடனே சாக்கு, என்னடா மீன் பார்க்க போனவனுக்கு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு ஒவ்வொரு ரேட்டெல்லாம் கேட்டு பார்த்தாங்க. எல்லாம் ஜோடியெல்லாம் நூறு, டூ ஹண்ட்ரட் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்களே பாருங்கள், எல்லாமே புறா எல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் உடனே வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களே பாருங்கள், எத்தனை புறா இருக்குது, அப்புறம் பேர்ட்ஸ் இருக்குது. நீங்களே பாருங்க, இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பேர்ட்ஸ்லாம் பார்க்க ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே இருக்கிற பாதி பேர்ட்ஸுக்கு எனக்கு நேமே தெரியல. எல்லாம் பார்க்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சு. எல்லாமே வீட்டில் வளர்க்குற பேர்ட்ஸ் தான். அப்புறம் நீங்கள் பேர்ட்ஸ் வச்சுருந்து ஃபுட்டு கூட இங்கே வந்து வாங்கிக்கலாம் போல். அப்புறம் ரேட்டெல்லாம் கேட்டேன். முயல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ முயல் பாருங்களேன், நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஒயிட் கலரில் செம்ம அழகாக இருக்குது பாருங்களே. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு வாத்து கூட்டமே ஒன்று வந்துச்சு பாருங்க. பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. வாத்துக்கிட்ட போனோடனே திரும்பி வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மற்ற இடத்தோட இங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இங்கே ஸ்டார்டிங்கே ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தாங்க. பேர்ட்ஸ்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த முயல் குட்டி பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வெறும் ஜோடி இரநூறுவா தான் சொல்லியிருந்தாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்புறம் இந்த பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புறா பாருங்களேன். எனக்கு எனக்கு சீரியஸாக தெரியல, நான் புறா இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ரெக்கையெல்லாம் பாருங்களேன், ஏதோ டிஃப்ரென்ஸாக இருக்குது. இப்படிலாம் புறா இருக்குன்னு இப்போ தான் நான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமு. அப்புறம் இந்த அஞ்சு ரூபா கோழி.
நீங்களே பாருங்கள், கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒன்று வாங்கிட்டு போயிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ இங்கே ஒருத்தர் வந்து அந்த புறாவுக்கு ஒன்று ஃபீடிங் கூட கொடுத்துட்டு இருந்தாரு. அதை கூட வீடியோ பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். குட்டி புறா, அதுக்கு ஃபீடிங் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து எப்படி கொடுக்கணும்னு கூட சொல்லி கொடுத்துருவாங்க. நீங்களே பாருங்களேன். அப்படியே வந்தால் புறா தாங்க ஏகப்பட்டதாக இருந்துச்சு. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா எலி எலியெல்லாம் வச்சுருந்தாங்க. அழகா வெள்ளை எலி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முயல் வந்து ரெண்டு பாக்ஸாக இருந்துச்சு. ஒரு பாக்ஸில் வந்து குண்டு குண்டாக இருக்கிற முயல் குட்டி, இன்னொரு பாக்ஸில் வந்து குட்டி குட்டியாக இருக்கிற முயல் குட்டி, அந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருந்தாங்க. நீங்களே பாருங்களேன், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக இதில் வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இது பாருங்களேன், இதான் சொன்னல பெரிய முயல். இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு மூணு நாலு கிலோ வருங்க, அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ பெரிய முயல். நீங்களே வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க, லவ் பேர்ட்ஸு. இங்கே ஏதோ குட்டீஸ் அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அவனு வாங்க வைக்காம விடவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அதுக்கு ஃபுட்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பொருள் இங்கே இருந்துச்சு. புறால பாருங்களேன், ஒவ்வொரு கூண்டுலையும் தனித்தனி தனி புறா வச்சுருந்தாங்க. நானும் அப்படியே ஒவ்வொன்றும் அப்படியே அதிசயமாக பார்க்குற மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். அது ஒவ்வொன்றும் ஒரு க்யூட்டாக இருந்துச்சா. எனக்கு முயல் ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் கூட வந்தவங்க இன்னும் ரெண்டு பேர் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு முயல் கூட வாங்கிட்டு போயிட்டாங்க. நீங்களே பாருங்க, பாக்ஸ் நிறைய ஒவ்வொரு பாக்ஸ்லையும் ஒவ்வொரு புறா வச்சு வச்சுருந்தாங்க. இந்த சண்டை போடுற புறா, அந்த பந்தயத்துக்குள்ள தெரியுங்களா, அந்த மாதிரி புறாலாம் வச்சுருந்தாங்க. சரி, வீடியோ ரொம்ப லென்த் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே வந்துட்டேங்க. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு பேரில் தான் வந்துட்டுருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூட்டம் கம்மி. இப்போ இன்னும் காலையில் நேரத்தில் வந்துட்டிங்கன்னா ரொம்ப கூட்டம் இருக்கும். நீங்களே பாருங்களேன், மீன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது என்ன மீனே தெரியல, பச்சை கலரில் இருந்துச்சு. நீங்களே பாருங்க, பாறை, இறாலு, கட்லா, மத்திலி, இந்த மாதிரி ஏகப்பட்ட மீன் இருக்குங்க. எல்லாமே ரேட்டு கம்மி தான். இந்த வீடியோலேயும் உங்களுக்கு மொத்த ரேட்டு நான் சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த மீன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சண்டே மட்டும்தான் வரும். காலையில் நேரத்தில் இங்கே செம்ம கூட்டமாக இருக்கும். வந்தீங்கன்னா அள்ளிட்டு போகலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஸோ வர்றவங்களாம் ஒரு நிறைய வாங்கிட்டு போவாங்க. எல்லாமே அஞ்சு கிலோ நாலு கிலோ இந்த மாதிரி தான் வாங்கிட்டு போகிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் பெரிய ஹோட்டலுக்கும் சின்ன ஹோட்டலுக்கு கூட இங்கே சப்ளை ஆகுதுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டப்பா நிறையா மீன் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கேருந்து வாங்கிட்டு போய் அவங்க வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த ரேட்டுக்கு வந்து விற்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மத்திலி, அயிலான், கங்கரா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா தாங்க. பாறை இதுவும் நூறுரூவா தான். ஜிலேபி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கிலோ வெறும் ஐம்பது ரூபா தாங்க. நம்ப முடியுதா? என்னாலே நம்ப முடியல. ஜிலேபி கிலோ வெறும் ஐம்பது தான். நீங்கள் ஃபேமிலியாக வந்து அழகாக ஒரு மூணு நாலு கிலோ வாங்கிட்டு வெறும் இரநூறுவா செலவு பண்ணிட்டு ஜம்முன்னு போய் சாப்பிட்லாம் சண்டேயை. இறால்லாம் நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்க? வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான் இறாலு. மற்ற வெளியில் வாங்கினா இறாலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட், சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் நீ கொஞ்சம் கம்மி பண்ணி பேசினா கூட வாங்கிக்கலாம், த்ரீ ஃபிஃப்டி கூட வந்து வாங்கிக்கலாம். ஏகப்பட்ட மீன், எவ்வளோ எவ்வளோ டிஃப்ரென்ஸாக மீன் இருந்துச்சு. நீங்கள் ஒவ்வொரு பேயிலும் ஃபஸ்ட்டு மீன்கள் பார்த்துட்டு வந்துட்டு கூட திரும்பி வந்து வாங்கிக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு மீன் வந்து ஒரு அண்டால வந்து துள்ளி குதிச்சுட்டு இருந்துச்சு. நான் உடனே பார்த்தோன்னே இது வீடியோ எடு வீடியோ எடுன்னு சொன்னேன். ஆனால் வீடியோ எடுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மீன் அசையவே மாட்டேதுங்க, அப்படியே இருக்கு. நானும் அசையும் அசையும்ட்டு நல்லா ஃபுல் ஃபோக்கஸில் வச்சு உட்காந்துட்டு இருக்கேன். மீன் அசைய வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே அசையாமல் இருந்துச்சுங்க. என்னடா அது அசைய மாட்டேதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் அசையலைன்னா என்னடா நான் அசையலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ட்ரா ஒரு இதில் அந்த பேய் இதில் துள்ளி குதிச்சுட்டு இருந்துச்சுங்க ரெண்டு அந்த மீசை வச்ச மீன். என்னைய வீடியோ எடுங்கடா சொல்லிட்டு இங்கே பாருங்க எப்படி குதிச்சுட்டு இருக்குன்னு. இதையும் பார்த்துட்டு அட போதுண்டா சாமின்ட்டு போனேன். அதுக்கப்புறம் எனக்கு மனசு கேட்கல, இது ஏன் திடீர்னு துள்ள மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அப்பவும் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்து திடீர்னு துள்ளிச்சு பாருங்க. உடனே லைட்டாக ஒரு என்ஜாய்மெண்ட்டில் சரின்னு சொல்லிட்டு அடுத்த பேக்கு போயிட்டேன். நீங்களே பாருங்களேன் எவ்வளோ மீன், எல்லாம் இங்கே ஏகப்பட்ட மீன் இருக்குங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு கிலோ நாலு கிலோ வெறும் டூ ஹண்ட்ரட்லேயே இவ்வளோ வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ரேட்டு கம்மி. இவ்வளோ கம்மியான ரேட்டில் எங்கேயுமே விற்க மாட்டாங்க. அப்புறம் இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பேல பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருந்தாங்க. அந்த ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான மீன் இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த ஒவ்வொரு மீனுக்கும் பேர் என்னன்னு தெரியல. இவன் கம்முன்னு ஒரு இதில் பேர் எழுதி வச்சிருக்கலாம் போல இருக்கு, அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு பேரே தெரியல. மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் ப்ளூ கலரில் இருந்துச்சு. என்னடா நண்டுலாம் இவ்வளோ கலரில் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. நானும் போயிட்டு ஒவ்வொன்று எடுத்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம், என்னடா மீன் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், மீன் வாய் பொளந்துட்டு கிடக்குது. ஆனால் என்ன மீனுன்னு தான் தெரியல கடைசி வரைக்கும் எனக்கு.
நீங்களே பாருங்களேன், இந்த மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து வைக்கிறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த காதுகிட்டே பார்த்தீங்கன்னா அந்த செவிலின்னு சொல்லுவாங்களா, அதில் வந்து ரத்தம் இருக்கும். அது இருந்தாலே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா அர்த்தம். இந்த நண்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ஒரு செகண்ட் பயமாயிடுச்சு, ஒரு ஒரு நாள் உயிரோடு இருக்கும்னு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா உயிரோடு இல்லை. ஆமாங்க, திடீர்னு உயிரோடு இருந்துச்சுன்னா அவ்வளோதான், என் கை போச்சு. பக்கத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மீன். இந்த ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீன் இருந்துச்சு. அது எல்லாமே நிறைஞ்சிருந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஸோ நான் வெயிட் பண்ணிட்டு வந்தேன். நான் ஃபஸ்ட்டு ரவுண்டு பார்க்கும்போது நல்லா நிறைஞ்சிருந்துச்சு, வீடியோ எடுக்க முடியல. ஸோ திரும்பி பார்க்கும்போது ஆக்சுவலி மீனெல்லாம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்களேன். இதெல்லாம் என்ன மீனுன்னு உங்களுக்கும் தெரியாது நினைக்கிறேன். நீங்களே வேணா செக் பண்ணி பாருங்களேன். இறாலாம் ரேட்டு ரொம்ப கம்மிங்க ஆக்சுவலி, சீரியஸாக. அப்புறம் தேர்டு பேக் வந்துட்டேன். இங்கே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க மாதிரிலாம் இங்கே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்கள விட இவங்க ரேட்டு கம்மியாக விற்கிறாங்க கம்பேர் பண்ணால். இப்போது எக்ஸாம்பிளுக்கு அவங்க வந்து ஒரு இது வந்து ஒரு கிலோ நூற்றி பத்துன்னு ஒரு மீனுக்கு விற்றாங்கன்னா இவங்க வந்து அதுவே தொண்ணூறுரூவாய்க்குன்னு விற்கிறாங்க. ஸோ நீங்களே பாருங்களேன், எல்லாமே பாறை, ஜிலேபி, அப்புறம் வந்து நெய் மீன், இது எல்லாமே கிலோ நூறுரூவா சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க மீன் இருந்துச்சு. எதுவுமே கெட்டு போனது பழசு அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வந்து ஒன்ஸ் வேணால் செக் பண்ணிட்டு கூட வந்து வாங்கிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக ரேட் எல்லாம் கம்மியாக இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. அவ்வளோதான் மக்களே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் எனக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.